ஊருக்குள்ள இருக்கிற ஜனங்க சங்கரையா புதுசா ஆரம்பிச்சிருக்கிற ஹோட்டலுக்கு போறத பார்த்து சாப்பாடு செஞ்சு கொடுக்கற பாட்டிக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. அந்த பாட்டி பேரு ரங்கம்மா. ரொம்ப காலமா எல்லாருக்கும் சமைச்சு போடுறதுனால சமையல் செய்யற பாட்டின்னு அவங்களுக்கு பேரு வந்துச்சு. சங்கரையா புதுசா ஹோட்டல ஆரம்பிச்சிருக்கிறதுனால சமையல் செய்யற பாட்டி வீட்டுக்கு ஜனங்க அதிகமா போலேன்னு அவங்களுக்கு அவன் மேல கோவம். என் வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு வந்தவங்களுக்கு என்ன வேணும் என்ன வேண்டான்னு கேட்டு கேட்டு நான் ரொம்ப நல்லா சமைச்சு கொடுத்துக்கிட்டு இருந்தேன். ஆனா இந்த சங்கரையா இங்க ஹோட்டல ஆரம்பிச்சதுல இருந்து யாருமே என் ஹோட்டலுக்கு வரமாட்டேங்கிறாங்க. இந்த ஜனங்களுக்கு இதுதானே தேவை. நான் அவங்களுக்கு தேவையானதை அவங்கள உட்கார வச்சே செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருந்தேன். ஆனா இந்த சங்கரையா ஹோட்டல்ல எப்பவோ செஞ்ச சமையல சாப்பிடுறதுக்காக ஜனங்க கூட்டம் கூட்டமா வராங்களா? இத நான் சும்மா விட மாட்டேன். இவன் ஹோட்டலை மூடாம இருக்க மாட்டேன். இது எனக்கு சபதம் அப்படின்னு பாட்டி அவங்க மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் சங்கரையா ஹோட்டலுக்கிட்ட ஏதோ தகராறு நடந்துகிட்டு இருந்துச்சு. அத பார்த்து சமையல் செய்யற பாட்டி இதுதான் சரியான நேரம் அப்படின்னு அங்க போக பார்த்தாங்க. இப்படி சங்கரையா ஹோட்டலுக்கிட்ட ஏதோ பிரச்சனை நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு தானும் அங்க போய் ஏதாவது குட்டைய குழப்பலாம் அப்படின்னு சங்கரையாவோட கால் இழுக்கிறதுக்கு இதான் சரியான நேரம் அப்படின்னு அங்க போனாங்க. என்ன சங்கரையா, உன்னை நம்பிதானே நாங்க இங்க சாப்பாட்டுக்கு வந்துட்டு இருக்கோம். நீ இப்படி பண்ணலாமா? நீ உன்னோட நம்பிக்கைய இழந்துட்ட. இதுக்கப்புறம் யாருமே இங்க வரமாட்டோம். டேய், அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லடா, என் பேச்ச கொஞ்சம் கேளுடா. என்னப்பா, அவன் தான் சொல்றான்ல நீ அவனுக்கு மோசம் பண்ணிட்டேன்னு. இன்னும் கேளு கேளுன்னா என்ன கேக்குறது? இன்னும் சொல்ல வேற என்ன இருக்கு? இங்க பாருங்க ஊரு ஜனங்களா, இவன் உங்க கண்ணு முன்னாடி எவ்வளவு பெரிய தப்பு பண்றான் அப்படின்னா இவன் செய்யற சமையல்ல எவ்வளோ நாசமாயிருக்கும்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. இவ்வளோ கலப்படத்தை செஞ்சிருக்கான்ல. சரி, இதெல்லாம் எனக்கு என்னத்துக்கு, நான் இன்னும் கிளம்புறேன். என் வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு வந்தவங்களுக்கு என்ன வேணும் என்ன வேண்டான்னு கேட்டு சமைச்சு கொடுத்துக்கிட்டு இருந்தேன். ஆனா உங்களுக்கு இந்த மாதிரி ஜனங்க தானே தேவை அப்படின்னு திட்டிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. சமையல்கார பாட்டிக்கு அங்க என்ன நடந்ததுன்னே தெரியல. வந்தாங்க, பேசினாங்க, போயிட்டாங்க. ஆனா அங்க வந்த ஜனங்க ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஹோட்டலுக்கு வர்றதையே நிறுத்திட்டாங்க. சங்கரையாவோட ஹோட்டலுக்கு இன்னைக்கு ஜனங்களே வரல, இதுதானே எனக்கும் தேவை அப்படின்னு பாட்டி யோசிக்க ஆரம்பிச்சாங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமா சமையல் செய்யற பாட்டி வீட்டுக்கு ஆளுங்க வர ஆரம்பிச்சாங்க. இப்படி ஒவ்வொருத்தரு ஒவ்வொருத்தருன்னு சமையல் பாட்டியோட வீட்டுக்கு வர்றத பார்த்து பாட்டியும் ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. ஒரு நாள் அந்த ஊரு ஜமீன்தாரர் ஐயா அவங்க பொண்டாட்டிய கூட்டிக்கிட்டு பாட்டியோட வீட்டுக்கு வந்தாங்க. ஐயா சொல்லுங்க ஐயா, வாங்க, உங்களுக்கு என்ன வேணும்னு சொன்னா ஒரு மணி நேரம் உக்காருங்க, சுட சுட சமைச்சு கொடுத்துடுறேன், வயிறு நிறையா சாப்பிட்டு போவீங்க.
என்னது, இதுக்கப்புறமா தான் சமைக்கணுமா? எங்களுக்கு அப்படி இல்லம்மா, எங்களுக்கு வெளியே போக நேரம் இல்ல. உடனே சமைச்சது ஏதாவது இருந்தா கொடுங்க. ஐயோ ஐயா, என்ன அப்படி கேக்குறீங்க? சமையல் இங்க செஞ்சு வைக்க மாட்டாங்க. பாருங்க, எங்களுக்குன்னு தனியா எதுவும் சமையல் செஞ்சு கொடுக்கறது வேண்டாம். எங்களுக்கு இருக்கிறத கொடுத்துட்டு அதுக்கு வேணா காசு வாங்கிக்கிங்க. ஐயோ ஐயா, இங்க அந்த மாதிரி எல்லாம் சமைச்சு வைக்க மாட்டாங்க ஐயா. இது உக்காருங்க, ஒரு மணி நேரத்துல எல்லாமே செஞ்சு கொடுத்துடுறேன் அப்படின்னு சொன்ன உடனே ராகவையா எதிரில் இருக்கிற ஹோட்டலுக்கு கிளம்பி போயிட்டாங்க. அட என்ன இவங்க இவங்க கேட்ட சமையலெல்லாம் செஞ்சு கொடுக்கணும்னா எப்படியும் ஒரு மணி நேரம் வேணும்ல. அது கூட செஞ்சு கொடுக்கறேன்னு சொன்னாலும் மூஞ்ச திருப்பிக்கிட்டு ஹோட்டல் வேணும்னு போறாங்க. சரி, இவங்க பின்னாடியே என்ன நடக்குதுன்னு நான் போய் பார்த்துட்டே வரேன். இப்படி ஜமீன்தாரர் ஐயா நேரா பொண்டாட்டிய கூட்டிக்கிட்டு சங்கரையா ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. ஆனா சமையல் பாட்டிக்கு சங்கரையாவ பிடிக்கவே இல்ல. எதுவுமே வேண்டாம் அப்படின்னு என் பேச்ச கேட்காம என்னை தாண்டி அந்த வீட்டுக்கு போனாங்கல்ல, அவங்களுக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். என்னய்யா, ஜமீன்தாரர் ஐயாவே அந்த ஹோட்டல்ல சாப்பிடுறாங்க அப்படின்னா நம்ம சாப்பிட்டா என்ன தப்பு? ஜமீன்தார் ஐயா சாப்பிடுறாங்கன்னா அங்க சுத்தமா தானே இருக்கும். அவரே அங்க சாப்பிடும்போது நம்ம எதுக்காக அங்க சாப்பிடக்கூடாது? நம்மளும் போய் ஒரு தடவை சாப்பிட்டு வரலாம் அப்படின்னு கிளம்ப பார்த்தாங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமா சங்கரையாவோட ஹோட்டலுக்கு வர ஜனங்களோட எண்ணிக்கையும் அதிகமாச்சு. சமையல்காரம்மா வீட்டுக்கு சாப்பிடுற போற ஜனங்களோட எண்ணிக்கையும் குறைஞ்சிருச்சு. இப்படி இருக்கும்போது ஒரு நாள், பாட்டி, ஏன் பாட்டி என்னோட ஹோட்டலை மூடணும் அப்படின்னு நீங்க யோசிக்கிறீங்க? முதல்லாம் ஜனங்க உங்க வீட்டுக்கு வருவாங்க, உங்ககிட்ட இது செஞ்சு கொடுங்க அது செஞ்சு கொடுங்கன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு ஏத்த மாதிரி நீங்களும் விதவிதமா சமைச்சு கொடுத்தீங்க. ஆனா இப்பத்து ஜென்ரேஷன் அப்படி இல்ல பாட்டி. செய்யற வேலையும் நான் செய்யற வேலையும் ரெண்டும் ஒண்ணுதான். மத்தவங்களோட வயிறை நிறைக்கிறோம். எதுக்கு பாட்டி என் மேல வயித்தெரிச்சல்? இங்க பாருடா, என் வீட்டுக்கு கஷ்டம்னு வரவங்களுக்கு நான் வயிறு நிறைய சமைச்சு சாப்பாடு போட்டு அனுப்புறேன். நான் இந்த இடத்துல சமையல் செய்ய ஆரம்பிச்ச காலத்துல இருந்து எத்தனையோ ஜனங்க என் வீட்டுக்கு வந்து வயிறு நிறைய சாப்பிட்டு படுத்து தூங்கிட்டு போயிருக்காங்க. பாட்டி, ரொம்ப வருஷத்துல இருந்து ஜனங்களுக்கு பொறுமை அப்படிங்கிறது நிறையவே இருந்துச்சு. ஆனா இப்பத்து ஜென்ரேஷன் அவங்களுக்கு பொறுமை அப்படிங்கிறது இல்லவே இல்லை. அப்படி பொறுமையே இல்லாதவங்களுக்கு உங்ககிட்ட எப்படி சாப்பாடு சேரும்? அதனாலதான் என்கிட்ட வராங்க, சமையல் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். என்னப்பா என்கிட்ட வர யோசிக்கிறாங்கன்னா உங்ககிட்ட வர சந்தோஷப்படுறாங்களா? அம்மா, உன்னோட ஹோட்டலுக்கு எந்த ஜனங்க வருவாங்க? ருசி இல்லாத சமையலெல்லாம் செஞ்சு வச்சுட்டா அதுக்கப்புறம் சாப்பிட யாருப்பா வருவா? பாட்டி, உங்களை மாதிரி ரொம்ப ருசியா சமைக்க என்னால முடியாது பாட்டி. எனக்கும் நீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். உங்களோட சமையலை சாப்பிட்டுட்டு உங்களை பார்த்ததுக்கு அப்புறம் தான் உங்களை மாதிரி நானும் சமைக்கணும் அப்படின்னு யோசிச்சேன். பாட்டி, நான் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, ஒரு தடவை என் கூட நீங்களும் வந்து பாருங்க. ஏண்டா நான் எதுக்கு வரணும்? என்னாலெல்லாம் வர முடியாது. இல்ல பாட்டி, நீங்க என் கூட வந்தே ஆகணும்.
அப்படின்னு சொல்லி பாட்டியோட கைய புடிச்சுக்கிட்டு அவனோட ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போனான். பாட்டிக்கு அவன் கூட போக பிடிக்கலனாலும் அவனோட பேச்ச கேட்டு ஹோட்டலுக்கும் போனாங்க அப்படின்னு சொல்லி அவன் செஞ்ச சமையல தட்டுல போட்டு பாட்டிக்கு ஊட்டி விட்டான். பாட்டி, இது என்னோட கைருசி, உங்களுக்கு இது பிடிக்காம கூட போலாம். எப்படியும் உங்க வயிறை நிறைக்கிறதுக்காக உங்களுக்கு நான் சாப்பாடை ஊட்டி விட்டுக்கிட்டு இருக்கேன். நல்ல வயிறு நிறைய சாப்பிடுங்க பாட்டி. அப்படி சங்கரையா வயிறு நிறைய பாட்டிக்கு சாப்பாடை ஊட்டி விட்டான். பாட்டியும் அவனோட சாப்பாடை சாப்பிட்டு கண்ணுல ஆனந்த கண்ணீரை விட்டாங்க. அவனோட பேச்சு பாட்டிக்கு அன்பு கொடுத்தது. பாட்டிக்கு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றதுக்கு கூட ஒரு நாதி இருக்குல்ல. பாட்டிக்கு இப்படி சாப்பாட சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு ஊட்டி விட்டதுனால பாட்டியோட கண்ணுல கண்ணீர் வந்துச்சு. இப்படி பாட்டிக்கும் அவனை புடிச்சு போய் அவனோட நெருக்கமானாங்க. பாட்டி, எதுக்காக நீங்க கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்கீங்க? காரம் அதிகமா இருக்கா? குடிக்க தண்ணிய கொண்டு வரட்டா? கண்ணீரு காரத்தினால வரலப்பா. இத்தனை காலமா எனக்குன்னு யாருமே இருக்கல. ஆனா நீ இன்னைக்கு என்ன உன் அம்மாவா யோசிச்சு எனக்கு சாப்பாடு ஊட்டி விட்டுருக்க. பாட்டி, எனக்கும் உங்களை பார்த்து என் அம்மா மாதிரி தெரிஞ்சிங்க. அதனாலதான் எப்பவுமே உங்க கூடயே இருந்துகிட்டு உங்களுக்கு சமைச்சு போடணும்னு எனக்கும் ரொம்ப ஆசை. அதனாலதான் உங்களுக்கு இன்னைக்கு சமைச்சு கொடுத்தேன். இன்னைக்கு எங்க அம்மாவோட பிறந்த நாள், அதனாலதான் உங்களுக்கு சாப்பாடு ஊட்டி விட்டேன். உங்களுக்கு சாப்பாடு ஊட்டி விடும்போது எங்க அம்மாவுக்கு சாப்பாடு ஊட்டி விட்ட மாதிரியே இருந்துச்சு. என்ன மன்னிச்சிருங்க பாட்டி. இப்படி சங்கரையா பாட்டிய ரொம்ப அன்பா பேச வச்சதுனால பாட்டியும் சமாதானம் ஆயிட்டாங்க. சங்கரையா, ஒரு பேச்ச கேக்குறியா? நம்ம ரெண்டு பேரும் ஒரே இடத்துல ஹோட்டல வைக்கலாம். அவசரம் அப்படின்னு வரவங்க உங்ககிட்ட வந்து சாப்பாட சாப்பிட்டு போவாங்க. ருசியை தேடி வரவங்க என்கிட்ட வந்து சாப்பிட்டு போவாங்க. இதுதான் நம்மளோட ஒப்பந்தம். நம்ம இப்படி ஒரே இடத்துல சமைக்கிறதுனால எல்லாருக்கும் சந்தோஷம்தான். நம்ம ரெண்டு பேரும் ஒரே இடத்துல நல்லா ருசிச்சு நல்லபடியா சமையல் செய்யலாம். இதுக்கு நீ ஒத்துக்கிறியாப்பா? என்ன பாட்டி, நீங்களே சரின்னு சொல்லும்போது நான் வேண்டான்னு சொல்லிடுவேனா? இப்படி பாட்டி சொன்ன வார்த்தைக்கு சங்கரையா ஒத்துக்கிட்டான். இப்படி ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டதுனால ஒரே இடத்துல ரெண்டு பேரும் வியாபாரத்தை செஞ்சு சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சாங்க. பாட்டி, உங்களுக்கு எவ்வளவு தடவை சொல்லிருக்கேன் குழம்புக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெயை ஊத்தணும்னு. ஐயோ பைத்தியக்காரா, குழம்புக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெயை கூட ஊத்தலடா, அரை ஸ்பூனை தாண்டா ஊத்துனேன். இங்க பாருங்க பாட்டி, உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு லிட்டர் எண்ணெய் மட்டும்தான் வாங்கி தருவேன். அந்த ஒரு லிட்டர் எண்ணெயை வச்சுக்கிட்டு ஒரு வருஷம் சமையல் செய்யணும். ஐயோ பைத்தியக்காரா, உங்ககிட்ட என்னால வாழ முடியலடா, செத்துடலாம் போல இருக்கு. நிறைய இருக்கணும்டா, அதுக்குன்னு இப்படியா? இங்க பாரு கிழவி, உனக்கு என்ன தெரியும்? எனக்கு வேலை இருக்கு, நான் கிளம்புறேன்.
நீ எங்க போறேன்னு எனக்கு நல்லா தெரியும்டா. அந்த கோயில்ல தேங்காய் உடைக்க போறாங்க. ஆமா, தேங்காய் உடைக்க போறாங்க. நான் லேட்டா போயிட்டேன்னா அந்த புரோகிதரு அந்த தேங்காவை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போயிடுவாரு அப்படின்னு அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். இந்த பாப்பையா எப்பதான் மாறுவானோ என்னன்னு தெரியலையே. இப்படி அந்த நாள் போச்சு. ஒரு நாள் பாப்பையாவுக்கு கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசை வந்துருச்சு. பாட்டி பாட்டி இங்க வாங்க. என்னடா காலங்கத்துல கூப்பிடுற? ஏன் பாட்டி, என் வயசுல இருக்கிற பசங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கு மட்டும்தான் ஆகல. என்னடா விடியம் காலையில கனவு ஏதாவது கண்டியா? இருந்தாப்புல இருந்து கல்யாணம் பண்ணி வைங்கன்னு சொல்ற. பாட்டி, எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க கூடாதா என்ன? நான் பாக்குறதுக்கு அழகா இல்லையா பாட்டி? கல்யாணத்துக்கு அழகு முக்கியம் இல்லடா, நல்ல குணந்தாண்டா முக்கியம். உன்ன மாதிரி பிஸ்னாரிக்கு யாருடா பொண்ணை கொடுப்பா? கல்யாணம் உனக்கு கனவு தாண்டா. பாட்டி, என்னோட பிஸ்னாரி தனத்தை பார்த்து எனக்கு யாருமே பொண்ணு கொடுக்க மாட்டாங்கன்னு யோசிக்காதீங்க. என்னோட ஃப்ரெண்டு சிரி இருக்கா, அவளை போய் நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன். போ, உன்னை அவ கல்யாணம் பண்ணிக்க ஒத்துக்குவாளோ இல்லையோ அப்படின்னு சாரதம்மா சொன்ன உடனே அவனுக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. அவன் ரொம்ப கோவமா சீக்கிரமா சிரி வீட்டுக்கு கிளம்பி போனான். சிரி சிரி, ஆ வந்துட்டேன் வந்துட்டேன், இரு பாப்பையா. என்ன பாப்பையா திடீர்னு என்ன தேடி என் வீட்டுக்கு வந்திருக்க? சிரி, உங்ககிட்ட ஒரு விஷயத்த கேட்கலான்னு வந்தேன். நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா? கல்யாணமா? உன்னையா? எங்க அப்பாவுக்கும் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுல சம்மதம் இருந்துச்சு. ஆனா நீ என்ன சொல்லுவியோன்னு தான் கேட்காம இவ்வளவு நாளா சும்மா இருந்துட்டாரு. அப்படியா? அப்பவா உடனே கோயிலுக்கு போய் கல்யாணம் பண்ணிக்கலாம். என்னது, கோயில்ல கல்யாணமா? இங்க பாரு, எனக்கு கல்யாணம்னா பெரிய கனவு இருக்கு. கோபுரம் உயரத்துக்கு பந்தல் போட்டு எல்லாரையுமே கூப்பிட்டு எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு எனக்கு ஆசை. அதெல்லாம் கேட்ட உடனே பாப்பையா மனசே உடஞ்சு போச்சு. ஐயோ, இவளை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு கல்யாணம் பண்ணிக்காமையே இருந்துடலாம். அம்மா தாயே, எனக்கு நீ தேவையே இல்ல அப்படின்னு சிரி வீட்டு வாசப்படியில ஓட தொடங்குனவன் வீட்டுக்கு வந்துதான் நின்னான். அங்க நடந்த விஷயத்த பத்தி சொன்னான். அப்பா பாப்பையா, அங்கேயும் உன்னோட பிஸ்னரித்தனத்தை காட்டிட்டு வந்திருக்கியா? இங்க பாருப்பா, பிஸ்னரியா இருந்தா உனக்கு கல்யாணம் நடக்காதுடா. நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் உனக்கு சமைச்சு போட்டுக்கிட்டு உன்னை பத்திரமா பாத்துக்கிறேன். நான் செத்து போயிட்டா என் காலத்துக்கு அப்புறம் உன்னை யாருடா பாத்துக்குவா? போதும் நிறுத்துங்க பாட்டி. என்ன மாதிரியே பிஸ்னாரிங்க இந்த உலகத்துல இல்லாம போயிடுவாங்களா? கண்டிப்பா இருந்தே இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு பொண்ணை பார்த்து நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது பேரையா ஒரு சம்பந்தத்தை பத்தி சொல்றதுக்காக வந்தாரு. அப்பையா, உனக்கு ஒரு சம்பந்தத்தை தேடிக்கிட்டு வந்திருக்கேன். அவங்க உன்னை விட ரொம்பவே பிசுனாரிங்க. அவங்க சின்ன சின்ன விஷயத்திலயும் ரொம்ப சிக்கனம் சிக்கனம்னு ரொம்ப சிக்கனம் பாப்பாங்க. பேரையா அப்படி சொன்ன உடனே பாப்பையாவுக்கு எங்கில்லாத சந்தோஷம். பாப்பையாவுக்கு கல்யாணம் ஆக போகுதுன்னு சாரதாமாவும் ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. அதுக்கப்புறம் பாப்பையா, என்ன சொல்றீங்க சாம்பையா, என்னை விட பிஸ்னாரி இருக்கிறாங்களா? அந்த மாதிரி சம்பந்தத்தை எனக்கு காட்டக்கூடாதா? கண்டிப்பா இருக்காங்க. உடனடியா அந்த சம்பந்தத்தை பாக்குறதுக்கு கூட்டிட்டு போறேன். நாளைக்கு காலையிலேயே போய் பார்க்கலாம் அப்படி சொல்லி பேரையா மறுநாள் காலையில பாப்பையாவ பொண்ணு பாக்குறதுக்காக பொண்ணு வீட்டுக்கு கூட்டிட்டு போனாரு. இங்க பாருங்க ஷாமலம்மா, உங்க பொண்ணை பார்க்க வந்திருக்கிற மாப்பிள்ளை இவருதான். இவரு பேரு பாப்பையா. அப்படியா, வணக்கம், உக்காருங்க உக்காருங்க, உள்ள போய் தண்ணி கொண்டு வரேன் அப்படின்னு உள்ள போனவங்க லட்டை கொண்டு வந்து வச்சாங்க. என்ன பேரையா ரொம்ப பிஸ்னாரிங்கன்னு சொன்ன, பார்த்தா என்னை விட நிறைய லட்டு கொண்டு வந்து வச்சிருக்காங்க. அந்த வார்த்தையை கேட்ட உடனே, ஓ லட்டை பத்தி பேசுறீங்களா? மேல மட்டும்தான் லட்டு, கீழே மொத்தம் காகிதம் தான் இருக்கு அப்படி சொன்ன உடனே அந்த வார்த்தையை கேட்டு சமாதானமாயி, போதும் போதும், எனக்கேத்த நல்ல ஜோடிதான் எனக்கு கிடைக்க போகுது. இங்க பாருப்பா, எங்களுக்கு ஆடம்பரமா கல்யாணம் பண்றதுக்கு பிடிக்காது. அதிகமா வரதட்சணை எல்லாம் குடுக்கறதுக்கும் பிடிக்காது. சின்னதா சிம்பிளா கல்யாணம் பண்ணதான் பிடிக்கும். ஐயோ, எனக்கு ரொம்ப நல்ல சம்பந்தம் தான் கிடைச்சிருக்கு. இந்த மாதிரி ஒரு சம்பந்தம் கிடைக்கும்னு கனவுல கூட யோசிக்கல. ஆ ஷாமலம்மா, உங்க பொண்ணை ஒரு தடவை காட்டுறீங்களா? ஆ கண்டிப்பா காட்டுறேன் காட்டுறேன். அம்மா மாலதி, கொஞ்சம் வெளியே வாம்மா அப்படின்னு சொன்ன உடனே மாலதி வெளியே வந்தா. ஐயோ, பொண்ணு பார்க்க எவ்வளவு அழகா இருக்கா. அவளை விட அழகா இருக்கிறது அவளோட பிஸ்னரித்தன மனசு. பாப்பையா, என் பொண்ணுக்கு ஆடம்பரமே பிடிக்காது. டி, என்னை எப்ப பார்த்தாலும் பிஸ்னாரி பிஸ்னாரின்னு சொல்லுவீங்கல்ல, இப்போ எனக்கு கிடைச்சவ கூட ஒரு பிசுனாரியா தான் கிடைச்சிருக்கா. பொண்ணுக்கு புது துணி நகை நட்டெல்லாம் போட்டுக்கணும்னு ஆசையே இல்ல. கல்யாணத்தை கூட எங்க வீட்டு வாசல்லையே சிம்பிளா ஒரு அஞ்சு பேரை வச்சு நடத்திக்கிட்டா போதும். ரொம்ப நல்லதாச்சு. இந்த மாதிரி ஒரு சம்பந்தம் கிடைக்க பாப்பையா ரொம்பவே புண்ணியம் பண்ணிருக்கணும். எனக்கு பொண்ணு ரொம்பவே பிடிச்சிருக்கு. பொண்ணுக்கும் என்ன பிடிச்சிருந்தா ஒரு நல்ல முகூர்த்த நாளா பார்த்து கல்யாணத்தை வச்சுக்கலாம். எங்க பொண்ணுக்கு உங்களை எப்பவோ புடிச்சு போச்சு, முகூர்த்தத்தை பார்க்க வேண்டியதுதான். இங்க பாரு பாப்பையா, சனிக்கிழமையே ஒரு நல்ல முகூர்த்த நாள் இருக்கு. இங்கேயே கல்யாணம் பண்ணிக்கிட்டு பொண்ணை கூட்டிட்டு போயிடு. உன் வீட்டாண்ட போனா அங்க எல்லாருக்கும் சாப்பாடு போடணும். உன் வீட்டாண்ட பொண்ணை கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ண முடியாது. இங்கே இருந்தா செலவும் மிச்சம். அது மட்டுமா, எனக்கு சேர வேண்டிய காசை கொடுத்துடணும். ஐயோ, உங்களுக்கு சேர வேண்டிய காசை கொடுக்காம போயிடுவேனா? இல்ல, இந்த விஷயத்த என் பாட்டிக்கிட்ட சொல்லணும். அவங்க இதை கேட்ட ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இப்படி பாப்பா.
பையன் வீட்டுக்கு வந்து அங்க நடந்த விஷயத்த பத்தி பாட்டியான சாரதம்மா கிட்ட சொன்னான். பாட்டி, உண்மையிலேயே எனக்கு ஒரு நல்ல பொண்ணாதான் கிடைச்சிருக்கா. அவ என்னை விட பிஸ்னாரி. கல்யாணத்தை கூட அவங்க வீட்லயே சிம்பிளா செஞ்சுக்கலான்னு சொன்னாங்க. என் வாழ்க்கைக்கு இது போதும் பாட்டி. இன்னொரு நல்ல விஷயம் என்ன தெரியுமா? கல்யாணம் வர சனிக்கிழமை தான். பாப்பையா, ரொம்ப சந்தோஷமான விஷயத்த சொன்னப்பா. இப்பவே நான் செத்து போயிட்டா கூட எனக்கு எந்த கவலையும் இல்ல. நான் செத்ததுக்கு அப்புறம் உன்னை பாத்துக்கிட்டு உன் துணிமணி துவைச்சு கொடுத்துக்கிட்டு உனக்கு சமைச்சு கொடுக்க நல்ல பொண்ணு வர போறா. இப்படி சனிக்கிழமை காலையிலேயே சின்ன சின்னதா ரெண்டே ரெண்டு தோரணத்தை கட்டி வீட்டுக்கு முன்னாடியே ஒரு அஞ்சு பேரை வச்சு கல்யாணத்தை செஞ்சு முடிச்சாங்க. என் வாழ்க்கையில இது வரைக்கும் இவ்ளோ சின்ன கல்யாணத்தை பார்த்ததே இல்ல. இங்க பாருங்க சாம்பையா, எங்க குடும்பத்துல இருக்கிறவங்க யாருமே காசை வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. பாட்டி பாத்தீங்களா எவ்வளவு நல்ல சம்பந்தம் அப்படின்னு. இப்படி பெருசா ஆடம்பரமே இல்லாம பிசுனாரி பாப்பையா மாலதியோட கல்யாணம் நடந்தது. கல்யாணமாகி ரெண்டே நாள்ல மாலதி அவளோட பிசுனாரித்தனத்தை காட்ட ஆரம்பிச்சிட்டான். என்னங்க, நம்ம கல்யாணத்துக்கு கட்டுன தோரணம் பூங்களெல்லாம் கொண்டு போய் வித்தா நம்மளுக்கு ரெண்டு ரூபாச்சு கிடைக்குங்க. வித்துட்டு வரலாமா? மாலதி எனக்கு சரியான ஜோடி. ஐயோ, எனக்கு எதுக்காக இந்த யோசனை வரல? சரி சரி வாமா போயிட்டு வரலாம். ஐயோ, இவனே ஒரு பிஸ்னாரி, இவனுக்கு ஏத்த மாதிரி இன்னொரு பிஸ்னாரி கிடைச்சிட்டாளே. இவனே ஒரு பிஸ்னாரின்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா அவனுக்கு சரியான பிஸ்னாரி ஜோடியே கிடைச்சிருக்கு. இனிமே நான் சாக வேண்டியதுதான். இப்படி பிஸ்னாரி பாப்பையாவுக்கு பிஸ்னாரி மாலதி கிடைச்சு பிஸ்னாரி தனத்திலேயே சந்தோஷமா வாழ்க்கைய ஆரம்பிச்சாங்க.